அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நன்னாளில் பிப்ரவரி ஆறாம் தேதி சுக்கிரன் கும்பராசியில் இடம்பெறுகிறார். இந்த அஞ்சு ராசிகளுக்கும் ஒரு அதிர்ஷ்டமான ஒரு காலகட்டம். ராசி என்று எடுத்துக்கொண்டால் பனிரெண்டு ராசிகள் இருக்கும், ஒவ்வொரு தாக்கத்தை ஏற்படுத்துங்க. அங்கு ஏற்கனவே புதனும் இருக்கிறார். பிப்ரவரி மூணாம் தேதி புதன் கும்பராசியில் பயிற்சி அடைவார். அப்போ ஜோதிடத்தின்படி கும்பராசி புதன் சுக்கிரன் இணைவது லக்ஷ்மி நாராயண யோகத்தை உருவாக்கும். சுக்கிரனின் பயிற்சியால் செல்வம், திருமணம், மகிழ்ச்சி இருக்கும். சுக்கிரனின் பயிற்சியால் மேஷம், சிம்மம் உள்ளிட்ட ஐந்து ராசிகள் சேர்ந்து அதிர்ஷ்டத்தை கொட்டும் என ஜோதிடத்தில் கூறப்பட்டு உள்ளது. இந்த நேரத்தில் தொழில், வாழ்க்கை வெற்றி கிடைக்கும். மேலும் பொருளாதார ரீதியாக நல்ல வலுவாக இருக்கும். எந்த ஐந்து ராசிகள் என்று பார்ப்போம். முதலாக மேச ராசி பார்ப்போம். மேச ராசியில் சுக்கிரனுக்கு பதினோராம் வீடு பயிற்சியாவது என்பது பணியிடத்தில் வருமானம் அதிகரிக்கும், ப்ரமோஷன் கூட கிடைக்குங்க, தொழில் முன்னேற்றம் அடைவீங்க. பழைய முதலீடுகள் பிப்ரவரி நல்ல வருமானத்தை கொண்டு வரும். பணியிடத்தில் உங்களுக்கு நிரந்தரமான ஒரு உத்தியோகமா இருக்குங்க. நிதி நிலைமை மேம்படும். ஃபேமிலி விஷயத்துல குடும்ப பிரச்சனை தீருங்க. மேலும் இந்த குடும்ப பிரச்சனை ஏற்படுறதுக்கான காரணத்தை தெரிந்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி இந்த வாழ்க்கையை நீங்க வாழ்ந்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு நல்ல பலனாக அமையும். இது பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தாது. இருந்தாலும் குடும்ப உறுப்பினரிடம் பேசும்போது மிக கவனமாக பேசுங்கள். உங்கள் உடல் நலத்தில் முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் உள்ளவர்கள் இந்த மாதம் பிப்ரவரி மாதம் முழுக்க பார்த்தீங்கன்னா வருமானத்துக்கும் மகிழ்ச்சிக்கும் குறைவில்லாமல் வாழ்வீர்கள். அடுத்த ராசியாக கடகராசி. கடகராசி எட்டாம் வீட்டில் சுக்கிரன் பயிற்சி அடைகிறார். இந்த நேரத்தில் ஆன்மீக விஷயங்கள் நாட்டம் அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒரு சுற்றுலா மாதிரி ஆன்மீக தலத்துக்கு போவீங்க. உங்க தொழில் வெற்றி பெறுவீர்கள். தொழிலில் அதிக லாபத்தை ஈட்டுவீர்கள். ஷேர் மார்க்கெட் இருந்தா கூட உங்களுக்கு முதலீடு செஞ்சவங்களுக்கு ஒரு நல்ல மாதமாக இருக்கிறது. பிப்ரவரியில் சாதகமாக நேரமாக இருக்கும். தொட்டதெல்லாம் அதிர்ஷ்டம் கொடுக்கும். இந்த நேரத்தில் உங்கள் நிதி நிலைமை நன்றாக இருக்கும். உங்களது குடும்ப வாழ்க்கை மேம்படும். உங்கள் மனைவி அன்பு பரஸ்பரம் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் உடல்நலத்தில் முன்னேற்றம் ஏற்படும். இருந்தாலும் இந்த ஷேர் மார்க்கெட்ல பண்றவங்க அந்த விஷயத்தில் ரொம்ப கரெக்டா இருக்குதா அப்படிங்கிற செக் பண்ணிட்டு பண்ணீங்கன்னா இன்னமும் உங்களுக்கு சாதகமா இருக்கும். சிம்ம ராசி. சிம்ம ராசி பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிர பயிற்சி ஏழாவது வீட்டில் சுக்கிரன் பயிற்சி அடைகிறார். இந்த பயிற்சி வீட்டில் மகிழ்ச்சி, அமைதி கொடுக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். தொழிலில் முன்னேற்றம் அடைவீர்கள். அதிக வாய்ப்பு உள்ளது. உங்களது சேமிப்புகள் அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கையில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவி இருவரும் ஒன்றாக வாழ்வீர்கள். புதிய தொழில் தொடங்குவது மிகச்சிறந்த மாதமாக இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு உதவுகிறது. அடுத்த ராசியாக மகர ராசி. மகர ராசியில் சுக்கிரன் பயிற்சி இரண்டாவது வீட்டுல இருக்கிறாருங்க.
தனஸ்தானத்துல இருக்கிறதுனால செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்க சொன்னது சொன்ன மாதிரி செய்து காட்டுவீர்கள். நீங்கள் எடுக்கும் முடிவுகள் வெற்றியடையும். கடினமான உழைப்புக்கேற்ற வெற்றி கிடைக்குதுங்க. உங்கள் வேலை நல்ல செய்திகள் கேட்பீர்கள். உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. தொழிலில் சிறந்து விளங்குவீர்கள். இந்த காலகட்டத்தில் உங்கள் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேற்றி கொடுப்பார். உங்கள் துணையுடன் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வீர்கள். இந்த பயிற்சியின் போது உங்கள் உடல்நலத்தின் முன்னேற்றம் ஏற்படும். கும்பராசி. கும்பராசி சுக்கிர பகவான் கும்பராசியிலேயே பயிற்சி ஆகிறார். இது உங்களுக்கு பிளஸ் தானே, முதல் வீட்டிலேயே இருக்கிறாரு. இதன் காரணமாக வெற்றி புகழ் கிடைக்கும். தொட்டதெல்லாம் அதிர்ஷ்டம் கொண்டு வரும். புதிய வேலை வேலை வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு கூட வேலை வாய்ப்பு கிடைக்கும். போட்டி தேர்வுகள் வெற்றி பெறுவீர்கள். திடீர்னு செலவுகள் வந்து ஏற்படும். ஏன்னா சுக்கிரன் வந்து ஒன்னு உங்களுடைய வீட்டிலேயே உட்காரனால திடீர் செலவு ஏற்படும். புதிய தொழில் தொடங்குவதற்கான பொன்னான காலமாக இருக்கும். உங்களது வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். குழந்தை வரம் தேடி இருப்பவர்களுக்கு விரைவில் நல்ல செய்தி கேட்பீர்கள். உங்களது ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். திருமண தடைகள் நீங்கி விரைவில் நல்ல வரன் உங்களுக்கு கிடைக்கும். மொத்தம் ஐந்து ராசிகள் நாம் பார்த்து விட்டோம். இடம்பெற்றுள்ள நாம் இப்ப சொல்லக்கூடிய எல்லாமே பொது பலன் தான். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தின் அடிப்படையில் தான் இந்த சுக்கிர பயிற்சியானது உங்களுக்கு சுபரா அசுபரா அதுக்கு தகுந்த மாதிரி சில மாற்றங்கள் நிகழலாம். நம்மளிடம் கோதை ஜோதிட நிலையம் ஜாதகம் பார்க்கும் விருப்பம் உள்ள நேயர்களை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் செய்து கொள்ளலாம். விருப்பம் உள்ள நேயர்கள் நீங்கள் கான்டாக்ட் செய்து கொள்ளலாம். குறைந்த கட்டணமாகவே வாங்குகிறோம். அது மட்டும் இல்லைங்க, நம்ம ஜாதகத்துடைய ஸ்பெஷாலிட்டி திருமணம் ஆகாமல் இருக்க தம்பதிகளுக்கு சூட்சம பரிகாரத்தையும் சொல்றோம். கண்டிப்பா திருமணம் ஆக வேண்டிய தம்பதிகளுடைய ஜாதகத்தையும் நீங்கள் எங்களுடைய இந்த கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல பண்ணி கட்டணத்தை செலுத்திய பிறகு அதற்குண்டான சூட்சமம் என்ன அப்படிங்கிறதையும் சொல்லுகிறோம். நன்றி, வணக்கம்.